செலவுக்கு வர காசு இல்லையா, என்ன பண்றதுன்னு தெரியலையே. இந்த சோப்பு டப்பா மூஞ்சிலாம் நான் ஆட்டே போடலாமா? யாருமே காணுமே.
என்னப்பா எட்டி பாக்குற?
மண்டே எங்க தாங்கிறான். <laughs> ரொம்ப நாள் ஆகுது, என்னப்பா பண்ற?
நான் ரொம்ப நாளா இங்க தான். நீ என்ன பண்ற?
நானும் இங்க தாங்கிறேன். வெறும் பிஸ்கட் துண்டிய கறிமீன்லாம் துண்ண மாட்டியா?
கறி மீனா?
அதான் ஞாயிற்றுக்கிழமை எங்க அக்காவும் மாமாவும் வாங்கிட்டு வந்து போடுறாங்களா?
ஆட என்னடா ஞாயிற்றுக்கிழமை வருவோம், தினமும் துண்ணுண்டா. எவ்வளவு காசு வச்சுங்கடா?
காசுலாம் எதுவுமே இல்லை, கேட்டா அக்கா கூட கொடுக்காது.
ஏம்பா நீ எவ்வளவு வச்சுங்கடா?
ஐயா எங்கிட்ட ஏது 10 காசு இல்லை.
ஆடா பாருங்கள, dummy பீசுங்களா நீங்க?
டபோர் dummy பீஸ் என்ன அவள் தான் ஒன்னு அந்தாலும் ஒன்னா சொல்லிக்கோ.
டேய் என்னடா என்ன கோத்து விடுற?
நீ தான் dummy பீஸ.
காது மேல அடிப்பேன் என்ன dummy பீஸ்னா.
ஆட என்னப்பா சண்டை போடுகிறீங்க? நான் ஒரு யோசனை சொல்றேன், செய்றீங்களா?
என்ன யோசனை?
யாருக்காவது ஹார்ட் அட்டாக் வர மாதிரி நடிங்க, உக்கா இருந்து பணம் பிடிக்கலாம்.
ஹார்ட் அட்டாக்கா? இந்த கேட்டு பிச்சை என்ன அடிக்க விடுங்க.
ஏய் என்ன என்னடா சொல்ற?
டபர் நீ நச்சா தான் கரெக்டா இருக்கும். வை வை வைன்னுக்குது.
நீ மயக்கச்சி வீப்பா, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி நான் மயக்கச்சி விட்டா எனக்கு என்ன கிடைக்கும்?
தினமும் கறி சோறு நான் ஏற்பாடு பண்றேன்யா.
ஐயா சூப்பர்.
அப்ப எனக்கு
உங்க வீட்டை தானே செய்யறாங்க, அவனுக்கு வந்தா உனக்கு வந்த மாதிரியா?
அப்ப சரி மைக்கி மண்டை.
அடா போய் அப்படி ஆயிடுச்சடா. சரி கத்து கத்து, ஆட்டோக்கு வந்துச்சுன்னு கத்து.
ஐயோ மாமாக்கு என்ன ஆயிடுச்சு? ஐயோ மாமாக்கு என்ன ஆயிடுச்சு?
அப்படிதான் கத்து, அப்பதான் ஓட்டு வந்து வெளியே வருவாங்க.
மாமா அக்கா வெளிய வாங்கக்கா.
ஏய் மாமா, தேவாங்க உண்மை கத்தினே
அம்மாவை கூப்பிடுற, மாமாக்கு எதுவும் ஆயிடுச்சு?
போனா பார்த்தோம் விடு.
போனா போட்டோம் விடா தம்பி, அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
ஏய் பெருத்த இங்க என்ன பண்ணுகிற?
பெருசா எல்லாம் சோப்பு டப்பா மூஞ்சி பண்ணிக்கிறாங்க.
ஏய் பெருத்த என்ன திட்டுவாத பண்ற?
திட்டு வேலையா? ஏம்பா உங்க அம்மாவை கூப்பிடுப்பா.
டென்ஷன் பண்றாங்களே ச்சே.
ஆஹா என்னன்னா பேசுது போறேன் இதா.
வாமா அந்த பெருத்து தாத்தா கத்தினே இருக்குது.
என்ன அந்த பெருசுக்க
கத்துடா கத்து.
ஐயோ அக்கா மாமாக்கு என்ன ஆயிடுச்சு?
என்னடா ஆச்சு தம்பியா? போயிடுச்சேன்னா
அப்படிதான் போலக்குது.
இரு பாப்போம். தம்பி அடிச்சுக்கோ.
ஏமா என்னம்மா அப்படி பண்றீங்க?
பெருசா போயிடுச்சு பெருசு.
கீஞ்சிச்சு, நம்ம போட்ட பிளான வேஸ்ட் போலுக்குதா.
என்ன எல்லாம் வெளியே உக்காந்து என்ன பண்ணுங்க? கஜா கஜா
சீனே அங்க பார்ப்பா, உங்க அப்பாவுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா?
என்ன பத்துனுக்குறாரு?
எல்லாம் நல்ல விஷயம் தான். வாங்க வாங்க, ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம்.
என்னடி சொல்ற?
எல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாருக்கும் போன் பண்ணி சொல்றேங்க.
ஏய் என்ன ஆச்சு? அப்பா அப்பா.
ஐயா உயிருக்குது.
ஓ என்னப்பா ஆச்சு உனக்கு?
திடீர்னு சாப்பிட்டு இருக்கும்போது பார்த்துட்டாரு.
ஏம்பா பேசிங்கிற நேரமா இது? வண்டிக்காக எதனா போன் பண்ணுப்பா.
ஐயோ வண்டிக்கு என்ன பண்றது தெரியல. ஏய் அன்னைக்கு ஆட்டோ வரைச்சு அந்த நம்பர் குடு.
ஐயா அதெல்லாம் வேணாம், அந்த ஆள் அன்னைக்கு அவ்வளவு கேள்வி கேட்டு போனான்.
ஏய் குர்ரி, ஆபத்துக்கு பாவம் இல்ல.
அட குடுமா பாவம்.
சரி உள்ள போயிட்டு என் போன் எடுத்து ஓசி ஆட்டோன்னு போட்டிருப்பேன் பாரு, எடுத்து போன் பண்ணுங்க.
அக்கா இப்படி ஆகி போச்சு மாமாக்கு.
ஆட போடா, நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன், அதுக்குள்ள ஏந்து ஊந்து.
சரியான பொம்பளை மாட்டியா.
லொகேஷன் அனுப்பிச்சுக்கிறேன் பாருங்க, வந்துருங்க டக்குனுங்க, சீக்கிரம் வந்துருங்க.
நடிடா மண்டை, நல்லா நடி, அப்புறம் காசு தர முடியும்.
என்னப்பா சொல்லு, காது கேட்கல.
அம்மா இந்த தாத்தா பேசுது.
பேசுதா? அப்பே நீ போய் தலைக்கணத்து மாதிரி அழுத்திடலாம்.
அவன் ஆயா என் மேல கொலை கேட்டு போடலான்னு நினைக்கிறியா?
நான் உசராகுதுங்க அம்மாவும் புள்ளியா.
ஐயோ இன்னும் காணுமே.
இந்த ஊடா? ஏற்கனவே வந்த வீடு மாதிரி இருக்குதே, ரொம்ப வில்லங்க புடிச்ச ஊடாச்சே.
ஏமாப்பா இருப்பா, நான் தான் ஃபோன் பண்ணேன். பாப்பா எங்க அப்பாக்கு அடிச்சுக்கிச்சுப்பா.
அச்சுக்குச்சா? ஆஹா, வேற ஆட்டோ எதனா புக் பண்ணீங்க.
ஏம்பா வாப்பா, ஒரு உயிர் ஊசலாடிங்குதியா.
ஐயோ ஏம்பா காசு தருவல்ல?
அட தரம் வாங்க.
பாருப்பா போயிடும் பொழுது hospital போறதுக்குள்ள.
ஆஹா, இதெல்லாம் என் ஆட்டோல ஏத்த முடியாது, ஆம்புலன்ஸ் போன போடுங்க.
அதுக்கே நீ வந்த?
ஏமா உன் பேச்சுக்கு நான் வரலம்மா, தயவுசெய்து நீ கம்முன்னு இருமா.
ஏப்பா காசு சேர்த்து கூட கொடுக்குறேன்பா, கூட்டின்னு போப்பா.
ஐயோ சரி புடிங்க புடிங்க.
ஏம்பா கரிஞ்சோறு தான் டெய்லி கிடைக்கும்.
கறி சோறா?
டெய்லி கரிஞ்சோறுன்னு சொன்னானே.
மண்டையை டப்புக்குன்னு ஏறிங்கண்ணா.
ஏங்க இது நல்லா தாங்க இருக்குது.
ஓ உனக்கு ஒன்னும் ஆகலையா?
மழை கட்சி வந்தா டெய்லி கரிஞ்சோறு போறேன்னு சொன்னான், இவன் தான் சொன்னான்.
யோ பெருசு எல்லாம் உன் வேலை தானா?
எப்பா எப்பா நான் ஒண்ணும் பண்ணல, உன் மச்சானே கேளு.
டேய் என்ன நடந்தது?
இவர் கறி சோறு வேணும்னு இப்படி நச்சாரு மாமா.
ஏய் என்னடா போய் சொல்ற?
நான் ஏன் போய் சொல்ல போறேன், நீ தானே நச்சா.
பாத்தியாயா உங்க அப்பனுக்கு நடிப்பேன்.
என்னப்பா இப்படி அசிங்கம் பத்திட்ட?
குடுப்பா, அதையே சொல்லி காட்டாத.
ஏம்பா சவாரி என்ன?
அதான் நல்லா ஆயிடுச்சு, அப்புறம் என்ன இருக்குது?
ஏம்பா அப்புறம் எதுக்குப்பா என்ன வர வச்சீங்க? மினிமம் சார்ஜ் ஏதாவது கொடுங்கப்பா.
அதெல்லாம் கொடுக்க முடியாது, நான் உங்க ஆட்டோல ஏறணுமா?
இந்த செருப்பத்தை நானே அச்சுக்கணும்னு விருப்பப்படுறேன்.
அச்சுக்குப்பா அச்சுக்கோ, அதுக்குள்ள எங்க கிட்ட காசு கேட்காத.
ஐயோ இது வீட்டுக்கு வந்தேன் பார், நான் என்ன பண்றேன் எனக்கே தெரியல.
சரி போ, அடுத்த சவாரி வந்தா கூப்பிடுறோம், இப்ப போயிட்டு வா.
அடுத்த சவாரியா? யோ இதுக்கு மேல நான் ஆட்டோவா ஓட்டுறதுல முடிவு பண்ணிட்டேயா, போயா.
தம்பி தம்பி என்ன அப்படி கோயிச்சும் போயிடுறா?
நோ, பாகத்துக்கு நல்ல மனுஷனாகிறனா, நீயே ஒரு நியாயத்துக்கல்னா.
இந்த பாருப்பா, நீ தான் சாட்சி. அவர் எங்க கையில பஞ்சாயத்துக்கு வந்துக்கிறாரு.
பஞ்சாயத்தா? புரியலையா?
பஞ்சாயத்து பண்ணா முதல்ல 500 ரூபாய் குத்துணும்பா.
போடா, 500 ரூபா தரணுமா? 500 ரூபா போயா.
ஏய் என்னையா போடான்ற இர்றா.
யோ, நான் ஏன் இருக்கிறேன்? இந்த பக்கமே வரமாட்டேயா, போங்க.
சீனு, கறிச்சோறு கிடைக்குமா?
இந்த பார், உனக்கு கறி சோறு இல்ல கஞ்சி சோறு இல்ல, அப்படியே கடை.
மண்டா இன்னொரு தாட்டி அப்படியே படுயா, இன்னொருத்தன் எவனா வருவான். கரெக்டா நடிக்கிறானே. ஐயோ சாமியா வாங்க, அதே போயிடுச்சா, வாங்கடா வாங்க, கத்துறா கத்து.
வாங்க.